கிறிஸ்துக்குள் மிகவும் அன்பானவர்களே கத்திராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்றைய தினம் நான் தியானிக்க இருக்கிற வேத பகுதி லூகா ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனம் இயேசு அவளை நோக்கி உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றார் பரிசையின் வீட்டில் இயேசு பந்தி இருக்கிறதை அறிந்த ஒரு ஸ்திரீ அவரை தேடி அங்கு வந்தாள் அவள் பெயர் குறிப்பிடப்படவில்லை ஆனால் அவள் ஒரு பாவி என்ற பெயரோடு இந்த சம்பவத்தில் அறிமுகப்படுத்தப்படுகிறாள் பரிமள தைலத்தோடு வந்த அந்த ஸ்திரீ எத்தனை பெரிய துக்கத்தில் வேதனையில் இருந்தாள் என்பது தெரியவில்லை இயேசுவை கண்டு அவரிடம் எதுவும் பேசவில்லை இந்த சம்பவம் முழுவதுமே அவள் பேசவில்லை இவளை கண்ட இவளை அறிந்திருந்த சிலர் அவளை பாவி என்று தங்கள் இருதயங்களில் அவமதித்தார்கள் அன்றாட வாழ்வில் அநேகரின் பார்வையாலும் வார்த்தையாலும் இவள் பாவத்தின் நிமித்தம் காயப்படுத்தப்பட்டு வேதனையோடும் துக்கத்தோடும் இருந்திருப்பாள் சமாதானத்தை இழந்திருந்தாள் ஆனால் தன்னுடைய வேதனைகள் அதற்கான மூல காரணமான பாவம் இவற்றிலிருந்து விமோச்சனத்தை விடுதலையை தரக்கூடிய சரியான வீட்டிற்கு வரவில்லை என்றாலும் அதை தரக்கூடிய சரியான நபரிடம் அதாவது தேவனிடம் அவள் வந்து அவரின் பாதங்களின் பின்னாக நின்று அழுது கொண்டிருந்தாள் அங்கு ஆண்டவரை அழைத்த பரிசேனாகிய சீமோன் மட்டுமல்ல இன்னும் அநேகர் அவளை தங்கள் நிருதயத்தில் அவமதித்திருக்கக்கூடும் அவர்களுக்கு ஆண்டவர் விளக்கம் கொடுத்தது மட்டுமல்லாமல் அந்த ஸ்திரியை நோக்கி லூக்கா ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனத்தில் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றார் அம்மன் அவர்களே இந்த இடத்தில் அந்த ஸ்திரீயினுடைய வேதனையையும் அதற்கான காரணத்தையும் தேவன் ஒருவரே சரியாக அறிந்து புரிந்திருந்தார் மற்றவர்கள் அவள் எப்படிப்பட்டவள் என்று ஓரளவு அறிந்தவர்களாக மட்டுமே இருந்தார்கள் ஆனால் அவளுடைய துக்கமான நிலையில் அவளுக்கு வேண்டிய விமோச்சனம் சமாதானத்தை குறித்து அவர்கள் கவலையற்றவர்களாக இருந்தார்கள் ஆனால் தேவன் அவளை மன்னித்து இதே அதிகாரம் ஐம்பதாம் வசனத்தில் உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது சமாதானத்தோடே போய் என்றார் அன்பானவர்களே நீங்கள் அநேக வேதனைகளோடும் துக்கத்தோடும் இருக்கிறீர்களா தயவு செய்து அதற்கான தீர்வை மனிதனிடம் தேடாதீர்கள் அவர்கள் உங்களை அவமானப்படுத்தக்கூடும் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் அதற்கு முக்கிய காரணமான பாவத்திற்கும் பரிகாரத்தை தேவனே சிலுவையில் செய்து முடித்திருக்கிறார் அவர் சமூகத்திற்கு நீங்கள் செல்லும் போது தம்மிடம் வரும் ஒருவரையும் புறம்பே தள்ளாத தேவன் உங்களை ஏற்றுக்கொள்ளுகிறார் அவர் உங்களை அவமானப்படுத்துவதில்லை மாறாக மன்னிக்கிறார் மட்டுமல்ல எல்லா வேதனைகளையும் நீக்கி உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறார் ஆம்பேன்